Smart money concept. So smart money கான்செப்ட்ல ஃபேர் வேல்யூ கேப்னா என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ.
ஸோ ட்ரேடிங் வியூவில் நம்மளுடைய ப்ரிடிக்ஷன்ஸ் ஜிபிபியூஎஸ்டியோட ப்ரிடிக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். ஸோ மார்க்கெட் வந்து I am expecting fall down double three five ஜீரோலேருந்து double three three zero, so இந்த ரேஞ்ச் வரைக்கும் ஃபால் ஆகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படின்றத பார்ப்போம். லோடு நியூ பார்ஸ் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா மார்க்கெட் அதுக்கப்புறம் நல்லாவே மார்க்கெட் டவுன் ஆயிருக்கு. One twenty four pips profit. கோல்டில் ப்ரிடிக்ஷன் கொடுத்துருக்கேன் செல் அப்படின்னு சொல்லி. இந்த கரண்ட் மார்க்கெட்டில் செல் பண்ணி ப்ரீவியஸ் ஹைல ஸ்டாப் லாஸ் வச்சிருந்தா என்ன நடந்திருக்கும்னு பாருங்க. த்ரீ டூ எயிட் நைன்ல மார்க்கெட் இருக்கிறப்ப நான் கொடுத்துருக்கேன். ஸோ அங்கிருந்து மார்க்கெட் எவ்வளோ டவுன் ஆயிருக்குன்னு பாருங்க. த்ரீ டூ எயிட் நைன்ல இருந்து three two zero four eight hundred and ten pips ஒரு சிங்கிள் ட்ரேடில் eight hundred and ten pips. So அது இல்லாமல் யூஎஸ்டி இண்டெக்ஸ் இதுலேயும் நம்ம கொடுத்துருக்கோம். மார்க்கெட் வந்து நைன்டி நைன்ல இருக்கிறப்ப நம்ம கொடுத்துருக்கோம். யூஎஸ்டி இண்டெக்ஸ் பை பண்ண சொல்லி ப்ரொடிக்ஷன் கொடுத்துருக்கோம். ஸோ மார்க்கெட் அதுக்கப்புறம் நம்மளுடைய பையிங் ஏரியால இருந்து மார்க்கெட் நல்லாவே அப் ஆயிருக்கு. ஸோ நம்மளுடைய டார்கெட் அச்சீவ் ஆயிருக்கு. நீங்களும் இந்த மாதிரி மார்க்கெட்டை ப்ரெடிக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்மளுடைய இந்த ஸ்மார்ட் மணி கான்செப்ட் இந்த சீரீஸை வந்து தொடர்ந்து பாருங்க. நம்ம அதை வந்து part one, part two, part த்ரீன்னு தொடர்ந்து வீடியோஸ் நம்மளுடைய சேனலில் வரப்போகுது. ஸோ நம்மளுடைய வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்மளுடைய சேனலை. Proper stop loss take profit என்ட்ரியோட உங்களுக்கு இந்த சிக்னல்ஸ் அண்ட் அனலைசிஸ் வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கீழே தெரியுற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
ஸோ நம்ம ஆல்ரெடி ஸ்மார்ட் மணி கான்செப்டை பற்றி ஃபர்ஸ்ட் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இது வந்து பார்ட் டூ. ஸோ நம்ம இந்த மாதிரி ஸ்மார்ட் மணி கான்செப்டை ஒரு சீரீஸாக கொண்டு போகிறோம், ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லி, part one, part two, part three அப்படின்னு சொல்லி. ஸோ நம்மளுடைய சேனலை தொடர்ந்து இந்த மாதிரி ட்ரேடிங் ரிலேட்டடான எல்லா விதமான வீடியோஸையும் தொடர்ந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஒரு பெய்டு கோர்ஸில் உங்களுக்கு கிடைக்காத நாலேஜ் நம்மளுடைய சேனலில் உள்ள வீடியோஸில் உள்ள கண்டென்ட் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ அது இல்லாமல் நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபருக்காக ஃப்ரீயாக robot trading, copy trading, so இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஆல்ரெடி நம்மளுடைய ரோபோட்டை ஃப்ரீயாக யூஸ் பண்ணி டெய்லி பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்ல இருந்து ஒன் பர்சன்டேஜ் நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ப்ராஃபிட் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ராப்பர் ரிஸ்க் மேனேஜ்மெண்டோட ரன் பண்ணக்கூடிய அந்த ரோபோட்டை யூஸ் பண்ணி ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் அதில் இன்ட்ரெஸ்டடா இருக்கீங்க அப்படின்னா என்ன வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ ஸ்மார்ட் மணி கான்செப்ட்னா என்ன அப்படின்னு தெரியாதவங்களுக்கு நம்ம ஆல்ரெடி அந்த ஸ்மார்ட் மணி கான்செப்ட் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் பாத்துருங்க. ஸோ அந்த வீடியோக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டு நெக்ஸ்ட் இந்த வீடியோக்குள்ள வந்து பாருங்க. ஸோ நம்ம இந்த வீடியோல Fair Value Gap அப்படின்னா என்ன அப்படின்றத டீடைல்டா வித் எக்ஸாம்பிளோட லைவ் மார்க்கெட்ல அது எப்படி ஒர்க் ஆயிருக்கு அப்படின்றதோட பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஸ்மார்ட் மணி கான்செப்ட்ல இது வந்து பார்ட் டூ. ஸோ இந்த வீடியோவில் ஃபேர் வேல்யூ கேப்பை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ Fair Value Gap அப்படின்றது தமிழில் சொல்கிறதா இருந்தால் நியாயமான மதிப்பு இடைவெளி அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ நியாயமான மதிப்பு இடைவெளி என்பது ஃபோரக்ஸ் சந்தையில் விலை நகர்வில் ஏற்படும் ஒரு இடைவெளி ஆகும். ஸோ ஃபோரக்ஸ் மார்க்கெட்டில் ப்ரைஸ் மூவ்மெண்ட்ல ஏற்படக்கூடிய ஒரு கேப் இதுதான் வந்து Fair Value Gap. ஸோ இது வந்து வாங்குதல் மற்றும் விற்பனை அழுத்தங்களில் உள்ள ஏற்றத்தாழ்வினால் உருவாகிறது. ஸோ இது பையிங் அண்ட் செல்லிங் ப்ரெஷர்னால ஏற்படக்கூடிய அன்மேட்சிங். ஸோ இதை வந்து மூன்று கேண்டில்ஸ்டிக் முறையில் இதை அடையாளம் காணலாம். ஸோ இந்த ஃபேர் வேல்யூ கேப்பை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்னா தொடர்ந்து ஃபார்ம் ஆகக்கூடிய அந்த மூணு கேண்டில் ஸ்டிக்ஸ் இதுல இருந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம்.
Fair Value Gap எப்படி கண்டறிவது, எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது? முதல் கேண்டில் ஸ்டிக்கின் உயர்ந்த புள்ளி, அதாவது ஹையஸ்ட் பிரைஸ், மற்றும் மூன்றாவது கேண்டிலின் குறைந்த புள்ளி, அதாவது லோயஸ்ட் பிரைஸ், இரண்டுக்கும் இடையே இருக்கக்கூடிய இடைவெளி. ஸோ அதுதான் வந்து Fair Value Gap. இடையில் உள்ள கேண்டில் ஸ்டிக் பெரியதாக இருக்க வேண்டும். ஸோ நடுவில் இருக்கக்கூடிய கேண்டில் கண்டிப்பாக பெருசாக இருக்கணும். ஸோ அதுதான் வந்து valid fair value gap. So இப்போ இது ஃபர்ஸ்ட் கிரீன் கேண்டில் கீழே இருந்து மார்க்கெட் மேலே ஹையாக இருக்குது. ஸோ இந்த கேண்டலுடைய ஃபர்ஸ்ட் கேண்டலுடைய ஹையஸ்ட் பாயிண்ட், ஹையஸ்ட் ப்ரைஸ், மூணாவது கேண்டலுடைய லோவஸ்ட் ப்ரைஸ். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் கேண்டலுடைய ஹையஸ்ட் ப்ரைஸ், தேர்ட் கேண்டலுடைய லோவஸ்ட் ப்ரைஸ். ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய கேப் தான் வந்து Fair Value Gap. ஸோ இந்த மாதிரி மார்க்கெட் அப் ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய இப்போ ஃபார்ம் ஆகக்கூடியது வந்து bullish Fair Value Gap அப்படின்னு சொல்லுவாங்க. இதே இது மார்க்கெட் டவுன் ட்ரெண்ட்ல இருக்கிறப்ப ஃபர்ஸ்ட் கேண்டலுடைய லோவஸ்ட் ப்ரைஸையும் தேர்ட் கேண்டலுடைய ஹையஸ்ட் ப்ரைஸு, ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட்டுக்கும் இடையில உள்ள இந்த கேப்பை வந்து பியரிஷ் Fair Value Gap அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மார்க்கெட் டவுன் ட்ரெண்ட்ல இருக்கிறப்ப ஃபார்ம் ஆகக்கூடிய கேப். Fair Value Gap மார்க்கெட்ல ஏன் ஃபார்ம் ஆகுது, ஏன் ஏற்படுகிறது? ஸோ பொருளாதார செய்திகள், எக்கனாமிக் ஈவெண்ட்ஸ், டேட்டாஸ் அல்லது எதிர்பாராத நிகழ்வுகள், ஸோ அன்எக்ஸ்பெக்டட் ஈவெண்ட்ஸ். ஸோ அது வந்து மார்க்கெட்டை பாதிக்கிற மாதிரியான ஒரு ஈவெண்ட்ஸாக இருக்கிற பட்சத்தில் ஸோ இந்த பெரிய மூவ்மெண்ட் இருக்கும். ஸோ அந்த டைமில் பெரிய அளவிலான நிறுவன வியாபாரிகளின் ஆர்டர்கள், அதாவது பிக் பிளேயர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, பெரிய பெரிய பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் வச்சு ட்ரேட் பண்ணக்கூடிய இன்ஸ்டிடியூஷனல்ஸுடைய பெரிய பல்க் ஆர்டர்ஸ். ஸோ அந்த டைம்லேயும் இந்த Fair Value Gap நடக்கும். ஸோ சந்தை பங்கேற்பாளர்களுக்கு இடையே உள்ள ஏற்றத்தாழ்வு, மார்க்கெட் பார்ட்டிசிபேஷன்ஸ்க்கு இடையே இருக்கக்கூடிய அன்மேட்ச்டு இம்பேலன்ஸ் திங்ஸ்னாலையும் இந்த Fair Value Gap ஏற்படுகிறது. விலை ஒரு குறிப்பிட்ட பகுதியை விரைவாக கடந்து செல்லும் போது அந்த பகுதியில் போதுமான வியாபார நடவடிக்கைகள் நடைபெறாமல் இருக்கலாம். இதனால் ஒரு இடைவெளி உருவாகிறது. இது பின்னர் விலை மீண்டும் அந்த பகுதியை நோக்கி திரும்பும்போது, அந்த இடைவெளியை நோக்கி திரும்பி வரும்போது அது ஒரு முக்கியமான இடமாக மாறுகிறது. அது பிரைஸ் வந்து ஸ்பீடாக ஒரு ஸ்பைக் அப்படின்னு சொல்லுவாங்க. மார்க்கெட் வந்து ஸ்பீடாக ஒரு ப்ரை மூவ்மெண்ட் இருக்கிறப்ப, பெரிய பிக் மூவ்மெண்ட் இருக்கிறப்ப அந்த இடத்துல போதுமான வியாபார நடவடிக்கைகள்னா அந்த இடத்துல போதுமான order matching, buying and selling நடக்காம ப்ரைஸ் ஜம்ப் ஆகி போயிருக்கும். அதனால அந்த இடத்துல ஒரு கேப் ஃபார்ம் ஆகும். ஸோ இதுதான் வந்து Fair Value Gap. ஸோ அந்த கேப்பை மார்க்கெட் வந்து திரும்ப டெஸ்ட் பண்ணுறப்ப, ரீடெஸ்ட் பண்ணுறப்ப அது மார்க்கெட்டில் ஒரு முக்கியமான ஒரு பாயிண்டாக, ஒரு முக்கியமான ஏரியாவாக மாறிடுது. ஸோ அந்த இடத்துல இருந்து மார்க்கெட் மறுபடியும் ஒரு பெரிய மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத இந்த Fair Value Gap நமக்கு சொல்லுது. பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ், ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ அதிக லாப வாய்ப்பு, பெரிய ப்ராஃபிட் பண்ணுறதுக்கான சான்ஸ். Fair Value Gap சரியாக பயன்படுத்தினால் சந்தையின் முக்கியமான திருப்பு முனைகள் அல்லது தொடர்ச்சியை பயன்படுத்தி அதிக லாபம் ஈட்ட முடியும். எடுத்துக்காட்டாக, ஒரு Fair Value Gap சோதனைக்கு பிறகு விலை விரைவாக நகரலாம். இது ட்ரேடர்களுக்கு பெரிய அளவிலான பிப்ஸுகளை பெற உதவும். அதாவது Fair Value Gap நம்ம சரியாக ஃபைண்ட் அவுட் பண்ணி சரியாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா மார்க்கெட்டோடைய டேர்னிங் பாயிண்ட், முக்கியமான திருப்புமுனை அல்லது தொடர்ந்து இந்த டைரக்ஷனில் தான் போக போகுது அப்படின்றத ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஸோ அது மூலமாக அதிக லாபம் ஈட்ட முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஒரு Fair Value Gap கிடைச்சி மறுபடியும் திருப்பி மார்க்கெட் அந்த ஃபேர் வேல்யூ கேப்புக்கு வர்றப்ப நீங்கள் ஒரு பெரிய மூவ்மெண்ட்டை அந்த இடத்துல நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். ஸோ நம்ம அதிக லாபம் அடைவதற்கான வாய்ப்பு இந்த ஃபேர் வேல்யூ கேப்பை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணி ட்ரேட் பண்ணுறது மூலமாக கிடைக்கும். சந்தை ஏற்றத்தாழ்வுகளை பயன்படுத்துதல். Fair Value Gap சந்தையின் இயல்பான ஏற்றத்தாழ்வுகளை வெளிப்படுத்துகிறது. ஸோ மார்க்கெட்டில் இந்த மாதிரி இம்பேலன்ஸ் கிரியேட் ஆயிருக்கு. ஸோ அந்த இடத்துல ஆர்டர் மேட்சிங் சரியாக நடக்காமல் ப்ரைஸ் ஜம்ப் ஆயிருக்கு. ஸோ அதனால ஒரு கேப் நடந்திருக்கு. ஸோ திருப்பியும் அந்த இடத்துக்கு மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டு மறுபடியும் திருப்பி மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகும் அப்படின்றத, அந்த மார்க்கெட் இம்பேலன்ஸ் ஆயிருக்கு அப்படின்னா அந்த இதை மறுபடியும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு மார்க்கெட் ட்ரை பண்ணும். ஸோ இம்பேலன்ஸ் நடந்திருக்குன்னா செவன்டி டு எயிட்டி பர்சன்ட் வந்து மறுபடியும் திருப்பி அதை பேலன்ஸ் பண்ண ட்ரை பண்ணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அந்த இடத்துல பிக் பிளேயர்ஸ் வந்து அந்த இடத்துல என்ட்ரி ஆகியிருக்காங்க ஸோ அப்படின்றதையும் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். அந்த இடத்துல ஸ்மார்ட் மணி யூஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த ஃபேர் வேல்யூக்கு பெரிய மூவ்மெண்ட் வருது அப்படின்னாலே ஸோ அங்கே வந்து இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷனல்ஸோடைய பிக் வால்யூம்ஸ், பிக் அமௌண்ட் வந்து பிக் லாட் வந்து அந்த இடத்துல என்ட்ரி ஆயிருக்கு அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிக்க முடியும். ஸோ அந்த ஸ்மார்ட் மணி அந்த இடத்துல உள்ள என்ட்ரி ஆயிருக்குன்றதை ஃபைண்ட் அவுட் பண்ணி ஸோ நம்மளும் அதே அந்த ஸ்மார்ட் மணியோடு சேர்ந்து நம்மளோட மணியும் ஸ்மார்ட் மணியாக ஒர்க் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த Fair Value Gap அப்படின்றது ஸ்மார்ட் மணி கான்செப்டில் one of the important thing. So இதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நிறைய எக்ஸாம்பிள்ஸ் பாருங்கள், சார்ட்டில் ஃபைண்ட் அவுட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ நம்ம இப்போது ஒரு எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். ஸோ கோல்டோடைய ஒன் ஹவர் சார்ட்டு. ஸோ நம்ம இந்த மாதிரி பெரிய பெரிய கேண்டில்ஸ் எங்கெல்லாம் இருக்குதோ ஸோ அந்த கேண்டில்ஸை பார்த்து ஸோ அதுக்கு முன்னாடி பின்னாடி இருக்கிற கேண்டில்ஸை நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும். ஸோ நம்ம இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய ரெட் கேண்டில் கொடுத்துருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு க்ரீன் கேண்டில், அதுக்கு அடுத்து ஒரு க்ரீன் கேண்டில். ஸோ ஃபஸ்ட்டு கேண்டிலுடைய லோ, மூணாவது கேண்டிலுடைய ஹை. ஸோ இந்த ரெண்டுக்கும் இடையில நான் இந்த ரெக்டாங்கிளை வந்து நான் வரைகிறேன். ஸோ இப்போ இந்த ரெக்டாங்கிள் வரைஞ்சிருக்கிற இந்த ஏரியா தான் வந்து fair value gap area. So market once அந்த கேப்பை கொடுத்துட்டு மறுபடியும் திருப்பி அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு மார்க்கெட் ஏரியாக்குள்ளே வந்து அதுக்கப்புறம் திருப்பி மார்க்கெட் நல்லாவே டவுன் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஃபேர் வேல்யூ கேப்பை வந்து நம்ம யூஸ் பண்ணி ப்ராப்பராக யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ண முடியும். ஸோ நம்ம இன்னும் இந்த மாதிரி Fair Value Gap மாதிரி ஸ்மார்ட் மணி கான்செப்ட்லாம் இன்னும் நிறையா இருக்குது. ஆர்டர் பிளாக் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து நம்ம தனித்தனி வீடியோவாக போஸ்ட் பண்ணி நம்ம போட போகிறோம். ஸோ நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா இந்த மாதிரி ஸ்மார்ட் மணி கான்செப்டை லேர்ன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, இல்லை இந்த மார்க்கெட்டில் வந்து ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைபருக்காக நம்ம ஃப்ரீ ரோபோட்ஸ், இண்டிகேட்டர்ஸ், பிடிஎஃப் புக்ஸ் இதெல்லாம் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஆல்ரெடி நம்ம ஃப்ரீ ரோபோட்ஸை யூஸ் பண்ணி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து daily up to one percentage profit அவங்களுடைய அக்கௌண்ட்டில் ஃப்ரீயாக ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கும் விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நான் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அது இல்லாமல் நம்ம இப்போது ஸ்மார்ட் மணி கான்செப்டை யூஸ் பண்ணி ஜென்ரேட் ஆகக்கூடிய signals with proper entry, stop loss, take ப்ராஃபிட்டோட உங்களுக்கு வேணும், சிக்னல்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்களும் நான் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த சிக்னல்ஸ் உங்களுக்கு வேணும், ஃப்ரீயாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு கண்டிஷன். ஸோ உங்களுடைய ட்ரேடிங் அக்கௌண்ட் வந்து என்னுடைய ரெஃபரல் லிங்க்குக்கு கீழே ஓப்பன் பண்ணியிருக்கணும். ஸோ அதுக்கு வந்து மல்டிபிள் ப்ரோக்கர்ஸ் இருக்குது. ஸோ ஈவன் எக்ஸ்னஸ் ஆல்ரெடி எக்ஸ்னஸில் உங்கள்கிட்ட அக்கௌண்ட் இருந்தாலும் என்னுடைய பார்ட்னருக்கு கீழே நீங்கள் சேஞ்ச் பண்ணுறீங்கிறது மூலமாக உங்களுக்கு இந்த சிக்னல்ஸை வந்து நான் ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ண முடியும். ஸோ இதில் விருப்பம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி ரோபோட்ஸ் வேணும் அப்படின்னாலும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோவில் இந்த ஃபேர் வேல்யூ கேப்பை பற்றி எதனா டவுட் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து என்னை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி காண்டாக்ட் பண்ணலாம். எடுத்ததுமே கால் பண்ண வேணாம், சேட் பண்ணிவிட்டு ஃபர்தராக நீங்கள் கால் பண்ணிக்கலாம். ஸோ இது என்னுடைய ஒரு ரிக்வஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. ஸோ நிறைய கால்ஸ் வருது. ஃபஸ்ட்டு டெக்ஸ்ட் பண்ணி உங்களோட இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன கால் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணீங்கன்னா திருப்பி நானே உங்களுக்கு கூப்பிடுவேன். ஸோ உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. Thank you.